வணக்கம். வாங்க நம்ம இன்னைக்கு சண்டே ஆட்டு கொழுப்பு செய்யலாம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலாம்னு தேவைன்னு. ஆட்டு கொழுப்பு இது வந்து இரநூறு கிராம் ஆட்டு கொழுப்புங்க. அதுக்கு தேவையான மசாலாவுக்கு தேவையான பொட்டுக்கடலை, மிளகு, எண்ணெய், உப்பு, மிளகு, சீரகம், ஒரு தக்காளி, ரெண்டு வரமிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம். இதுதாங்க இதுக்கு தேவையானது. வாங்க நம்ம மசாலா வறுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கொழுப்பை வந்து வேக வெட்டி வேக வைக்க வேண்டியது இல்லைங்க. அப்படியே நம்ம மசாலா ஒன்றா போட்டு சீக்கிரம் வெந்துக்கு. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு மசாலா வறுத்து எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடியெல்லாம் போட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு பன்னெண்டு பூண்டளவு போட்டுக்கலாங்க. எண்ணெய் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றி வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொழுப்பு இருந்தால் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி தனியாக எடுத்து செஞ்சு பாருங்கள். நல்லா கொழுப்பு கிரேவி நல்லா இருக்கும். வெங்காயம் அதிகமாக வறுக்கக்கூடாதுங்க, லேசாக வறுத்துக்கலாங்க. மல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. வரமல்லி, சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. வரமிளகா ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. மிளகு ஒரு இருபது மிளகு மாதிரி போட்டுக்கலாங்க. பொட்டுக்கடலை கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. போதுங்க, எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இது மசாலா வறுத்த வெங்காயத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு தக்காளி போட்டு வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுக்கலாங்க.
தக்காளி நல்லா பச்சை வாசம் இல்லாத நல்லா வ வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி போதுங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வறுத்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ஏன்னா கொழுப்பில் ஏற்கனவே எண்ணெய் அதிகமாக இருக்குது. நம்ம அதனால் எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு வரமிளகா போட்டுக்கலாங்க. கொழுப்பு போட்டுக்கலாங்க. சால்ட் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கலாங்க. அப்படியே நல்லா வதக்கி விடுங்க எண்ணெயில். ரெண்டு கரண்டி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்படியே மூடி வைங்க, கொஞ்சம் வேகட்டு.
பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க பாருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சாச்சுங்க. மசாலா ஊற்றிக்கலாம். மசாலா போட்டதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே ஊற்றிடுங்க. மசாலா கொஞ்சம் உப்பு போட்டுடலாங்க. ஒரு கொஞ்சமாக போடுங்க, அரை ஸ்பூன் அளவு. அப்படியே மூடி வைங்க ஒரு பத்து நிமிஷம். பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. கொழுப்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆட்டு கொழுப்பு இருந்தால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கிரேவி சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.